பரிமளா தன் 8 வயது மகனுடன் தனியாக வசித்து வந்தாள். அவள் கணவன் அவளை விட்டுச் சென்று ஒரு வருடத்திற்கு மேல் ஆகிறது. அந்த வலியையும் வேதனையையும் தன் மகனுக்காக பொறுத்து கொண்டாள். தனிமை அவளை வாட்டியது. வீட்டிலேயே உட்கார்ந்திருந்தால் சாப்பாட்டுக்கு என்ன செய்வது என்று நிறைய இடங்களில் வேலை தேடிச் சென்றாள். எல்லா இடங்களிலும் இல்லை இல்லை என்று சொல்ல என்ன செய்வது என்று முழித்துக் கொண்டிருந்தாள். அப்போது அவளுக்கு அதிகமாக பசி எடுக்கவே ஒரு உணவகத்தில் சோர்வாக உட்கார்ந்து 2 இட்லியை மட்டும் கேட்டாள். அங்கிருந்த சப்ளையர் அவளை முறைத்து பார்த்துவிட்டு 2 இட்லியை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு அதற்கு சாம்பார் தராமல் வேறு ஆளுக்கு சப்ளை பண்ண சென்றான். பரிமளாவுக்கு மயக்கமும் பசியும் அதிகமாக இருந்ததால் சாம்பாரை எதிர்பார்க்காமல் இட்லியை வேகமாக சாப்பிட்டாள். வெறும் இட்லியை மட்டும் சாப்பிட்டதால் அவளுக்கு தொண்டையில் அடைத்தது. அவள் இருமும்போது அவளை கவனித்த அந்த ஹோட்டல் உரிமையாளர் வேகமாக வந்து அவள் தட்டை பார்த்தார். என்னம்மா சாம்பார் சட்னி இல்லாம சாப்பிட்றீங்க என்று அவர் கேட்டதும், இட்லியை கொடுத்தவங்க சாம்பார் தரல என பாவமாக சொன்னதும் அவரே சென்று சாம்பாரை கொண்டு வந்து கொடுத்தார். அவள் சாப்பிட்டு முடித்து பில் கொடுக்க சென்றபோது, ஏமா 2 இட்லி மட்டும் போதுமா என்று அந்த ஹோட்டல் ஓனர் கேட்டதும் அவள் கண்ணீர் விட்டாள். அதை பார்த்த அவர், ஏமா அழுகிற என்று கேட்டார். ஒருத்தனை நம்பி கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளையும் பெத்து அதுக்கு 8 வயசும் ஆச்சியா. என்னைய கல்யாணம் பண்ணவன் எங்கே போனானே தெரியல. தனியாக கடந்து கஷ்டப்படுறேன். யாரும் வேலையும் தரமாட்றாங்க. ரொம்ப மயக்கமாக வருதுன்னு தான் 2 இட்லியை சாப்பிட்டேன். இல்லைன்னா அதை கூட சாப்பிட மாட்டேன். வெறும் தண்ணியை குடிச்சு தான் வயிற்று நிரப்பிக்கிருவேன் என்று 2 இட்லிக்கான காசு 10 ரூபாயை மட்டும் கொடுத்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். அவளை திரும்பவும் உள்ளே அழைத்தவர், ஏமா இங்க பாத்திரம் கழுவுற வேலை தான் இருக்கு, பாக்குறியா என கேட்டதும் வேகமாக தலையாட்டினாள். இங்கேயே சாப்பிட்டுக்க, உன் மகனுக்கு வேணாலும் சாப்பாடு எடுத்துட்டு போ, இப்ப போய் வயிறார சாப்பிட்டுட்டு வேலையை பாருமா என்று சொன்னதும் அவரை நன்றியுடன் பார்த்துவிட்டு அந்த ஓட்டலில் வேலையை பார்த்தாள். 4 மணி ஆனதும் பதறியபடி ஓட்டல் உரிமையாளரிடம் சென்று, ஐயா என் பிள்ளைய பள்ளிக்கூடத்திலிருந்து கூட்டிட்டு வரணும், இன்னைக்கு மட்டும் போய் கூட்டிட்டு வந்துடுறேன் என்று சொன்னதும் போய் கூட்டிட்டு வாமா என்று சொல்லி அவரும் அனுப்பி வைத்தார். வேகமாகச் சென்று தன் மகனை கூட்டி வந்து அவள் பாத்திரம் கழுவும் இடத்தில் அவனை உட்கார வைத்துவிட்டு தன் வேலையை தொடர்ந்தாள். ஹோட்டல் வேலையை முடித்துவிட்டு அவள் கிளம்ப இரவு 11 மணி ஆகியது. அதற்குள் அவளுடைய மகன் தூங்கிவிட அவனையும் தூக்கி கொண்டு சம்பளத்தையும் வாங்கி கொண்டு அவள் வீட்டிற்கு வந்தாள். பரிமளா 11 மணிக்கு வருவதை பார்த்த அக்கம்பக்கத்தினர், இவ என்னடி இவ்வளவு நேரம் கழிச்சு வீட்டுக்கு வர்றா, என்று அவளை தவறாக பேச ஆரம்பித்தனர். ஆனால் அவள் முகத்துக்கு நேராக நல்லவர்கள் போல் பேசி நடிப்பார்கள். இது அனைத்தையும் பரிமளா அமைதியாகவே கடந்து வந்தாள். ஒரு நாள் அவள் வேலை பார்க்கும் ஹோட்டல் உரிமையாளருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அதனால் கல்லாவில் யாரை உட்கார வைப்பது என்று பேச்சு நிலவியது. அந்த ஓனர் யாரையும் நம்பாமல் பாத்திரம் கழுவி கொண்டிருந்த பரிமளாவிடம் சென்று, ஏமா நீ படிச்சிருக்கியா என கேட்டார். 10வது வரைக்கும் படிச்சிருக்கையா என அவள் சொன்னதும், முகத்தை தொடச்சிட்டு சேலையை சரி பண்ணிட்டு இங்க வாமா என்று அவளை கூட்டிச் சென்று கல்லாவில் உட்கார வைத்தார். அவள் கொஞ்சம் தயங்கவே, நான் தானே உட்கார சொல்றேன், உட்காருமா என சொன்னதும் கல்லாவில் உட்கார்ந்து வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். அன்றிலிருந்து அவளுக்கு சம்பளமும் சந்தோஷமும் அதிகமானது. ஒரு நாள் அக்கம்பக்கத்தில் வசிக்கும் பெண்களெல்லாம் ட்ரெஸ் எடுக்கச் சென்று பசியுடன் பரிமளா வேலை பார்க்கும் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தார்கள். அவள் கல்லாவில் அமர்ந்து வேலை செய்வதை பார்த்ததும் அனைவருக்கும் பசி மறந்து வைத்தெரிச்சல் வந்தது. அந்த வைத்தெரிச்சலுடன் விலைப்பட்டியலை பார்க்காமல் இஷ்டத்திற்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடிந்ததும் பில்லை பார்த்தபோது 2500 ரூபாய்க்கு இருந்தது. அவர்களிடம் மொத்தமாக 1500 மட்டுமே இருந்தது. பின்பு பரிமளாவிடம் சென்று அவளிடம் கெஞ்சுவது போல் கேட்டதும் அவள் அமைதியாக அவர்களை பார்த்து, இதே பசிதாக்கா என்னைய நைட்டு 11 மணி வரைக்கும் வேலை பார்க்க வச்சு உங்ககிட்ட எனக்கு தப்பான பேரு வாங்கி கொடுத்துச்சு என்று சொல்லி அவர்களை கண்டுகொள்ளாமல் அவள் வேலையை பார்த்தாள். அப்போதுதான் தெரிந்தது பசி எவ்வளவு கொடுமையானது என்று. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.